அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபிமொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن عائشة رضي الله عنه قال أن يهودية دخلت عليها وذكرت عذاب القبر فقالت لها أعاذك الله من عذاب القبر. فسألت عائشة صلى الله عليه وسلم عن عذاب القبر فقال نعم عذاب القبر حق. فقالت عائشة رضي الله عنها فما رأيت رسول الله صلى الله عليه وسلم بعد صلى صلاة إلا تعوذ بالله من عذاب القبر. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்ன யஹூதியத்தன், நிச்சயமாக ஒரு யஹூதி பெண்மணி, தஹலத் அலைஹா, ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பக்கம் நுழைந்தார். வதக்கரத் அஸாபுல் கபரி, மேலும் கபருடைய அஸாபை பற்றி அந்த பெண்ணிடம் நினைவு கூறப்பட்டது. ஃபகாலத் லஹா, அந்த பெண்ணுக்கு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஆதகில்லாஹு மின் அஸாபில் கபரி, அல்லாஹ் உன்னை கபருடைய அஸாபிலிருந்து பாதுகாப்பானா என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த பெண்ணிடம் கேட்டார்கள். ஃபஸஅலத் ஐஷத்து, மேலும் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்னன்னு அன் அஸாபில் கபரி, கபருடைய அஸாபை தொட்டி கேட்கிறாங்க. ஃபகால, எனவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நஅம், ஆம், கபருல் அஸாபுல் கபரி ஹக்குன், கபருடைய அஸாப் என்பது உண்மைதான் சொல்றாங்க. காலத்து ஐஷத்து ரலியல்லாஹு அன்ஹா, ஐஷா அம்மா சொல்றாங்க, ஃபமா ரஐது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத ஸல்லா ஸலாத்தன் இல்லா தஅவுத பில்லாஹி மின் அஸாபில் கபரி. நான் பார்க்கவில்லை, ரசூலுல்லாவை பார்க்கவில்லை, தொழுகைக்கு பின்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கபருடைய அஸாபை விட்டு அல்லாஹ்விடம் அவர்கள் பாதுகாப்பு தேடியவராக நான் ரசூலுல்லாவை பார்க்கலன்னு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் பாதுகாப்பு கேட்டாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஊது பிக்க, உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன், மின் அஸாபில் கபரி, கபருடைய அஸாபிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கேட்டாங்க. இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கண்டிப்பாக ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றதற்கு பிறகு அவன் கபருக்கு சென்றதற்கு பிறகு அவனுடைய கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த கபரிலே அவனுடைய கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு அவன் தவறாக அதுக்கு பதில் கூறினான், கண்டிப்பாக அந்த கபரிலே அவனுக்கான அஸாப் இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் கூறி காட்டுகிறார்கள். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல அமல்களை செய்து நாளைக்கு நம்முடைய மௌத்துக்கு பிறகு கபருடைய வாழ்க்கையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நல்ல முறையில் பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.